Karthik Deepa serial April பதிமூணாம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம அபிராமி சொல்கிறாங்க கார்த்திகிட்ட, கார்த்தி நான் வக்கீல வர வச்சுட்டேன், இன்னும் முக்கியமான ஒரு சில பேரை வர வச்சிருக்கேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி கேட்குறாரு, அம்மா யாரும்மா வரா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியமான ஆளுதான்ப்பா அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, சரிம்மா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எனக்கு தேவையான சொத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, ஆனந்த் உனக்கு ஒரு முக்கியமான ஆளை தான்ப்பா வர வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்படின்னு பார்த்து யார் வராங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் சதீஷ் வராரு. அவரை பார்த்ததோட ரியா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு. அப்ப டக்குன்னு நம்ம ரியா பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்ப நம்ம ஆனந்த் கேட்குறாரு, இவர் யாரும்மா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இவர் யாருன்னு தெரியலையா ரியா, உனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்ப சதீஷ் சொல்றாரு, இங்க பாருங்க, ரியாவை ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் நான் தான் அப்படின்னு. அப்ப ஆனந்த் நேரா சதீஷோட சட்டையை பிடிச்சி, நீ தானே வந்து ரியாவை ரொம்ப வந்து கொடுமைப்படுத்தினது, எவ்வளவு தைரியம் இருந்தா ரியாவை அப்படி கொடுமைப்படுத்திருப்ப அப்படின்னு. அதுக்கு சதீஷ் சொல்றாரு, இங்க பாருங்க, சட்டையிலேருந்து கையெடுங்க, நான் கொடுமைப்படுத்தினேன்னு என்னைக்காவது யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, ரியா தான் சொன்னா, இது மாதிரி நீங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா வாழ முடியாததுக்கு நான் தான் காரணம், இது மாதிரி நீங்க வந்து சந்தேகப்பட்டீங்க அப்படிங்கறதுனாலதான் ரியா டிவோர்ஸ் கொடுத்துட்டு வந்தான்னு சொன்னாலே அப்படின்னு. அப்ப சதீஷ் சொல்றாரு, எல்லாமே பொய்யே, ரியா வந்து அதிகமா பணத்துக்கு ஆசைப்பட்டா, என்னால அவளுடைய ஆசையை பூர்த்தி செய்ய முடியல அப்படின்னு தான் அவ என்னைய டிவோர்ஸ் பண்ணிட்டு உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கா, இது கூட தெரியாம இருக்கீங்களே அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, என் ரியா வந்து என்னை உண்மையா லவ் பண்றா அப்படின்னு. அப்ப சதீஷ் என்ன பண்றாருன்னா அவருடைய அம்மா அப்பாவையும் கூப்பிடுறாரு. அவங்க அங்க அம்மா அப்பா வந்ததோட ரியா அவங்கள பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, இங்க பாருங்க ஆனந்த், என்னைய வந்து தப்பான பொண்ணா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு இவங்க இந்த மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் கார்த்தியா தான் இருக்கணும் அப்படின்னு. அப்ப சதீஷோட அம்மா அப்பா சொல்றாங்க, இங்க பாருங்க ஆனந்த், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ரியா நல்லவளே கிடையாது, வயசானவங்கன்னு பார்க்காம எங்களை எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கா இவ அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் செம ஷாக் ஆகுறாரு. அப்ப அபிராமி சொல்றாங்க, ஆனந்த் இப்பயாவது புரிஞ்சிச்சா அந்த ரியா எப்படிப்பட்டவ அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்றாங்க, ஆனந்த் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக எல்லாருமே சேர்ந்து இப்படி திட்டம் போட்டு பேசுறாங்க, இது கூட தெரியாம இருக்கீங்களே அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, நிறுத்துறியா, நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், எவ்வளவு காதலிச்சேன், ஆனா என்னை இப்படி ஏமாத்திட்டியல்ல அப்படின்னு. அப்ப அபிராமி சொல்றாங்க, இதுக்கப்புறமும் இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்க அவசியமே கிடையாது, கிளம்பி போயிட்டே இருடி அப்படின்னு. ஸோ இதை கேட்டுட்டு ரியா செம டென்ஷன் ஆகுறாங்க. ரியா சொல்றாங்க, நான் ஏன் இந்த வீட்டை விட்டு போகணும், எனக்கும் ஆனந்துக்கும் கல்யாணம் ஆகிட்டு எனக்கான சொத்தை கொடுத்தாதான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்றாங்க, உனக்கு ஒரு துளி அளவு கூட சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கூப்பிடுறாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு வந்ததோட ரியா பயப்படுறாங்க.
அப்போ போலீஸ் சொல்கிறாங்க, ரியா இந்த வீட்டில் ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகியிருக்குன்னு நீ தெரிஞ்சும் இந்த வீட்டுக்குள்ளே நீ நாடகம் ஆடி வந்திருக்க, அதனால உன்னை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல அந்த ரியா பயப்படுறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து என்னை திட்டம் போட்டு ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, நீ தான் ரியா ஏமாத்தின, இந்த குடும்பம் நல்லா தான் இருந்துச்சு, நீ வந்து தான் என்னை ஏமாற்றி உன்னுடைய வலையில் சிக்க வச்சு சொத்துக்காக என்னை ஏமாத்திட்ட, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆனந்த், இப்போ சொல்கிறேன், உன் சொத்துக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன், ஆனால் உனக்கே சொத்து இல்லாத போது நான் ஏன் இந்த வீட்டில் இருக்கணும், போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. போலீஸ் வந்து ரியாட்ட சொல்கிறாங்க, எங்கே கிளம்புற, உன்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்ட்டு ரியாவை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ஆனந்த் நேராக அபிராமி கிட்ட போயிட்டு, அம்மா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, யாரோ ஒருத்திக்காக இந்த குடும்பத்தில் உள்ளவங்களை நான் பகைச்சிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, பரவாயில்லப்பா, இதுக்கப்புறமாவது மீனாட்சியை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.